சிம்பிளாக டேஸ்டியான பன்னீர் கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த பன்னீர் கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு இது கூட பன்னீர் சேர்த்துடலாம். பன்னீர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினது இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மூணு தக்காளியை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு இது கூட ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீர் சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான பன்னீர் கிரேவி ரெடி. இந்த பன்னீர் கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.